வாங்க, இன்னைக்கு நம்ம கோமதி மசாலா கடையில் என்ன சிறப்பு அப்படின்னா, கேரளாவுக்குங்க அந்த பொண்ணு வந்து மாசமாக இருக்குது. அதனால் அவங்க வந்து லட்டு, முறுக்கில் வந்து எள்ளு போடாமல் முறுக்கு, அதிரசம், பாதுஷா, மைசூர் பாக்கு இது எல்லாமே கேட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து பேக் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் கொரியருக்கு அனுப்புறது தாங்க. இது வந்து ஒருத்தர் வேற ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எள்ளுருண்டை வந்து ஒரு கிலோ கேட்டிருந்தாங்க. கருப்பட்டி போட்டு நீட்டாக எடுத்து பேக் பண்ணி அவங்களுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. உங்களுக்கும் வந்து பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு முறை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ என்னோடய பொருள் வந்து சாப்பிட்டிங்கன்னா சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, அந்த இரும்பல் மாதிரி தொண்டை கட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம எந்த ஒரு பொருள்லையுமே வந்து கெமிக்கல், எந்த ஒரு பவுட்ரோ ஒரு கலரிங் இதோ எதுவுமே சேர்க்கறது இல்லை. அது சேர்க்காமையே வீட்டில் தயார் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இருக்கும் ஆனால் உடம்புக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.